அற்புதமான வாழ்க்கையை தரும் ஆருத்ரா தரிசனம். பல சிறப்புகளை உடைய மார்கழி இறை வழிபாட்டிற்கு உகந்த மாதம். மார்கழி மாதத்தில் பெருமாளுக்கு வைகுண்ட ஏகாதசி என்றால் சிவனுக்கு ஆருத்ரா தரிசனம், பெருமாளுக்கு திருவோணம் என்றால் சிவனுக்கு திருவாதிரை. இந்த சிறப்புமிக்க திருவாதிரை நாளில் தான் ஆருத்ரா தரிசனம் நடைபெறுகிறது. நம்ம இன்னைக்கு ஆருத்ரா தரிசனம் பார்ப்பதற்காக சென்னை மயிலாப்பூர் கபாலீஸ்வரர் கோயிலுக்கு தான் வந்திருக்கிறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். கோபுர வாயில் வழியாக சென்றால் மிகவும் சிறப்பு. முதல்ல நம்ம வணங்கக்கூடிய தெய்வம் நர்த்தன விநாயகர். இடது பக்கம் பார்த்தீங்கன்னா அண்ணாமலையார் உண்ணாமலையம்மன் சன்னதி, வலது பக்கம் ஜெகதீஸ்வரர் சன்னதி. ஆருத்ரா தரிசனம் பார்க்க வேண்டிய இடம் வலது பக்கம் உள்ள சனி பகவான் சன்னதிக்கு அருகிலேயே இறை வழிபாடு செய்யலாம். திருவாதிரை நோன்பு அன்று சிவன் கோயில்களுக்கு சென்று அங்குள்ள நடராஜரையும் சிவகாமி அம்மையாரையும் தரிசிக்க வேண்டும். அன்றைய தினம் முழுவதும் சிவபெருமானுக்குரிய சிவபுராணம், தேவாரம், திருவாசக பாடல்கள் போன்றவற்றை பாராயணம் செய்யலாம். திருவாதிரை தினத்தன்று விரதம் இருந்து சிவபெருமானை வழிபட்டால் நல்ல கணவன் அமைவர், மாங்கல்ய பாக்கியம் நிலைக்கும், பாவங்கள் நீங்கும், அறிவு ஆற்றல் பெருகும், மேலும் எண்ணற்ற பலன்களை பெறலாம். இந்த ஆருத்ரா தரிசனத்தில் கொடுக்கப்படும் முக்கியமான பிரசாதம் நெற்றியில் வைக்கும் மை. திருவாதிரை நாளில் சிவன் கோவிலுக்கு சென்று இறைவனின் அருளை பெறுவோமாக.